சிவாய திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். குருவின் திருவடிகளே சரணம். எம்பெருமானே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டும் உங்களை எல்லாம் எங்களுடைய Saranagadhi சேனல் மூலமாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய காணொலிகளுக்கு கொடுத்து வரும் ஆதரவு எங்களுக்கு உத்வேகம் அளிக்கிறது, மீண்டும் மீண்டும் காணொலிகளை வழங்க வேண்டும் என்று. உங்களுடைய ஆதரவுக்கு எங்களுடைய நன்றி. இன்றைய காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறைவனை அடைய எளிய வழி. இதுதான் இந்த காணொலியோட தலைப்பு, இறைவனை அடையும் எளிய வழி. எப்படி இறைவனை எளிய வழியில் அடைய முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற கேள்விதான். நாம் ஒவ்வொரு முறை ஆலயங்களுக்கு செல்லும் பொழுதும் சரி, நம் நம்ம முன்னோர்களும் குருமார்களும் நம்மளுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது இறைவனை அடைவதற்கான வழியில் போ. யாருமே வந்து நீ பயங்கரமாக செல்வங்களை சேர்த்து வை, நீ பய நிறைய வீடுகளை கட்டி நிறைய கார் வாங்க அப்படின்னாலும் யாரும் சொல்கிறதில்ல. இறைவனை அடையும் வழி எதுன்னு பார்த்து அதில் போ அப்படின்னு தான் எல்லாருடைய அறிவுரையும் இருக்குது. நம்முடைய முன்னோர்களும் ஞானிகள் எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. அதற்காக நாம் வந்து நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கூட நாம் சம்பாதிக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்துன்னா நிச்சயமாக அப்படி யாருமே சொல்லலை. உங்களுக்கு அத்தியாவசியமாக என்னென்ன தேவையோ, இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரே ஒரு அத்தியாவசிய பொருள் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பம் இருந்தால் கண்டிப்பாக கார் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போது அத்தியாவசியம் அப்படிங்கிறது காலத்துக்கு காலம் மாறுபடும். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கார் அத்தியாவசியமானு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. என்ன காரணம்னா, காரே அப்போது ரொம்ப குறிப்பிட்ட ஆட்கள் கிட்ட மட்டும்தான் இருந்திருக்கும். நிறைய பேர் நடந்து தான் போயிருப்பாங்க, நிறைய பேர் சைக்கிளில் தான் போயிருப்பாங்க. ஆனால் கார் வர ஆரம்பிச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார் இல்லாத வீடே இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அவ்வளவு கார் ஒரு அத்தியாவசிய பொருள். மொபைல் ஃபோன் அத்தியாவசிய பொருள். ஆனால் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் கண்டிப்பாக இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிவை சேர்ந்தவங்க தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அதை விட ஒரு மொபைல் ஃபோன் ஜாஸ்தி தான் இருக்குது, கம்மியாக இல்லை. ஏன்னா ஏதாவது ஒருத்தர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ஸ்பேர் கொண்டு வச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு மொபைல் ஃபோன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ அத்தியாவசியம் அப்படிங்கிறது காலத்துக்கு காலம் மாறிட்டே தான் இருக்கும். அதனால் அதனால் வந்து இதனால் அது வேண்டாம் இது வேண்டாம் அப்படின்னாலும் நம்ம சொல்ல வரல. அதெல்லாமே இருக்கட்டும். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த பிரபஞ்சத்தில் நம்மை கொண்டு வந்து சேர்த்த அந்த இறைவன் இருக்கார் இல்லைங்களா, அவர் கொடுக்காத பொருள் ஏதாவது நம்மகிட்ட இருக்கான்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. அவர்கிட்ட இல்லைங்க, இந்த பொருள் நான் அவர்கிட்ட இருந்து எடுக்கலைங்க, நானா இது உருவாக்கிட்டேங்க அப்படின்னு ஏதாவது ஏதாவது ஒரு பொருள் இருக்கான்னு யோசனை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இருக்காது. எல்லாமே இங்கிருந்து எடுக்கப்பட்டது தான். எல்லாமே பகவான் நம்மளுக்கு கொடுத்தது தான். அந்த இறைவனுக்கு நாம் நன்றி உணர்வோடு இருந்தாலே அவனை ஈஸியாக அடைஞ்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு கடன் கொடுக்குறாரு, நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கை கொடுக்குறாரு, கடன் கொடுத்து உதவி செய்கிறார். அவர் இறைவனுக்கு ஈக்குவலாக இல்லையா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. என்ன பண்ணுறேனே தெரியாமல் நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க. அந்த டைமில் வந்து ஒரு பத்தாயிரம் கேட்குறீங்க, கேட்டோம் இந்தாப்பா வச்சுக்கோ, பார்த்து உன்னோட பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு உன்னால் எப்போ முடியுமோ அப்போ எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அந்த நேரத்தில் அவர் தான் உங்களுக்கு இறைவன்.
இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு பத்தாயிரம் ரூபா பணத்தை கொடுக்குறாரு, அவருக்கே வந்து நாம் ஒரு நன்றி உணர்வோட உணர்வோட நம்ம இருக்கிறோம். ஆனால் எவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அந்த வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசு, இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை விஷயங்கள் நம்மளுக்காக கொடுத்துருக்காரு, அவருக்கு நாம் நன்றி உணர்வோடு நம்ம இருக்கோமா அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு இருக்கோம்னு யோசனை பண்ணி பாருங்க. ஒன்றும் வேண்டாங்க, காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் உங்கள் வேலைக்கு கிளம்புறீங்க. கிளம்பும்போது ஒரே ஒரு விளக்கேற்றி, நீங்கள் முழுசாக எதுவும் சொல்ல வேண்டாங்க, ஒரே ஒரு விளக்கேற்றி இறைவா இன்றைய நாள் இனிது இணைய நாளாக அமையட்டும் அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு எத்தனை பேர் போகிறீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. எவ்வளவு காம்ப்ரமைஸ் நம்மளுக்குள்ள. எனக்கு டைம் ஆயிடுச்சு, பிள்ளைய பிள்ளை கொண்டு ஸ்கூலில் விடணும், டிஃபன் லேட் ஆகி போச்சு, நான் குளிக்கிறதுக்கு லேட்டு, இன்னைக்கு கரண்ட் இல்லை, எனக்கு வண்டி ரிப்பேரு, வண்டி சர்வீஸ் கொடுத்துருக்குறோம், எத்தனை பிரச்சனைகள் நம்மளுக்கு நாமே உருவாக்கிட்டு காலையில் நான் இறைவனை வணங்காமல் போவேன் போகிறதுக்கான காரணங்கள் நம்மளே நம்ம தேடிக்கிறோம். ஒரு சிலர் ஒரு பத்து பர்சன்ட் இருக்கிற ஆளுங்க அதெல்லாம் ப கரெக்டாக பண்ணுறாங்க, அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் மேக்சிமம் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் இறை வணக்கத்தை காலையில் செய்வது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இப்போ இந்த இறை வணக்கத்தை அந்த நேரத்தில் உட்காந்து நான் மந்திரங்களெல்லாம் சொல்ல முடியுங்களா? என்னால் அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அவசரத்தில் எப்படிங்க சொல்கிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். இப்போ ஆரம்பத்தில் நான் ஒரே ஒரு வேதம் தான் இருந்தது, யஜுர் வேதம் அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான் இருந்தது. அதற்கப்புறம் மூன்று வேதங்கள் தோன்றி நான்கு வேதங்களாச்சு. ரிக், யஜுர், சாமம், அதர்வணம், நான்கு வேதங்களாச்சு. இந்த நான்கு வேதங்களில் லட்சக்கணக்கான ஸ்லோகங்கள் அதில் அடங்கி இருக்குது. அந்த ஸ்லோகங்களை பூரா படித்து அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சு, இன்றைக்கி திங்கக்கிழமையா நீங்கள் வந்து ரிக் வேதத்தில் வந்து ஒரு ஐம்பது ஸ்லோகம் சொல்லுங்கள், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதர்வண வேதத்துலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு ஸ்லோகம் சொல்லுங்கள் அப்படிலாம் யாரும் சொல்லலை. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வியாச பகவான் வந்து அந்த நான்கு வேதங்களை தொகுத்து எல்லாம் இது பண்ணும் பொழுது அந்த வேதங்கள் வந்து சராசரி மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்குன்னு அதற்கப்புறம் பதினெட்டு புராணங்கள் அதிலிருந்து உருவாச்சு. அந்த வேதங்கள்ல இருந்து அந்த பதினெட்டு புராணங்கள்ல சேர்த்து நான்கு லட்சம் ஸ்லோகங்கள் இருக்குது. பதினெட்டு புராணத்துலையும் சேர்த்து ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கு ஒவ்வொரு புராணத்துக்கும் இருபத்தஞ்சாயிரம், பதினஞ்சாயிரம், பன்னெண்டாயிரம் இந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அப்போது நான்கு லட்சம் ஸ்லோகங்கள் இருக்குது. அப்போ அதுவும் படித்து புரிஞ்சுட்டு இறைவனை வழிபடுவது என்பது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்தாங்க. இதிகாசங்கள், மகாபாரதம், ராமாயணம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அந்த மகாபாரதம் ராமாயணத்தில் வந்து அதில் மட்டும் என்ன ஸ்லோகங்கள் கம்மியாக இருக்குது, அதுலேயும் லட்சக்கணக்கான பாட்டுகள் இருக்குது, பாடல்கள் இருக்குது. அதில் சொல்லப்படாத விஷயங்களே கிடையாது. மகாபாரதத்தில் இதிகா இன்னைக்கு வந்து சினிமாவில் எத்தனையோ படங்கள் எடுக்கிறாங்க. நீங்கள் எந்த படத்தை எடுத்தாலும் அது ஒன்று மகாபாரதத்திலிருந்து வந்திருக்கும், இல்லைன்னா ராமாயணத்திலிருந்து வந்திருக்கும். அந்த கதை கண்டிப்பாக அதில் இருக்கும். அவ்வளவு நீண்ட பெரிய ஒரு இதிகாசங்கள் கொடுத்தாங்க. அப்போது இது எல்லாமே வந்து ஒரு சராசரி மனிதன் எப்படி வந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு பகவானுக்கு ஒரு வழிபாடுகளை முறையாக பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி வியாச பகவான் இருக்கும் நாரத முனிவர் வர்றாரு. அவங்க எல்லாரும் சேர்ந்து கலியுகத்தில் இறைவனை அடையும் எளிய வழி பகவன் நாமா மட்டுமே அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதைத்தான் வந்து நாமனு சொல்கிறோம். நாம் என்ன சொல்கிறோம்னா, உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதுவோ, உங்களுக்கு சிவபெருமானை பிடிச்சிருக்கா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஒரு நாளைக்கு அஞ்சு முறை சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐந்தே முறை. நீங்கள் காலையில் வெளியில் கிளம்பும்போது விளக்கு பற்ற வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஆனால் விளக்கு ஏற்றி விட்டு போவது நன்மை. இருந்தாலும் முடி ஒன்றுமே முடியலனாலும் சாமி படத்துக்கு முன்னாடி நின்னுட்டு ஓம் நம சிவாய, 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 ஒரு ஆறு ஏழு செகண்ட் ஆகும், அவ்வளோதான். ஐந்து முறை அந்த மந்திரம். இல்லை எனக்கு சிவன் பிடிக்காதுங்க, எனக்கு விஷ்ணுவை தான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. இல்லை முருகனை தான் பிடிக்கும், ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. எனக்கு சக்தி தான் பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த தெய்வங்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி, இல்லை என்ன பாடல்கள் பிடிக்குதோ அந்த பாடல்களை பாடுறது. பகவன் நாமாவை விட பெரிய ஒரு வேதம் இந்த உலகத்தில் இல்லை. நீங்கள் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று சொல்வதும் பல வேதங்களை படிப்பதும் ஒன்றுதான். நீங்கள் வேதங்களை கஷ்டப்பட்டு படித்து அதுக்கு அர்த்தம் புரியாமல் யார்கிட்ட போய் கேட்குறேன்னு தெரியாமல் அப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப எளிமையாக ஓம் நமோ நாராயணாய நமக்கு, இது எல்லாரும் சொல்லலாம் இல்லைங்களா? ஓம் நம சிவாய எல்லாரும் சொல்லலாம் இல்லைங்களா? ஓம் சரவணபவ அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லலாம் இல்லைங்களா? சுவாமியே சரணமையப்பா. இதில் என்னங்க கஷ்டம் இருக்குது? ஒரு கஷ்டமும் இல்லை. குழந்தை சொல்லுங்க சுவாமியே சரணமையப்பான்னு. இப்போ அந்த சபரிமலையில் பார்த்தீங்கன்னா அத்தனை லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அங்கே சுவாமி சரணம் சுவாமி சரணம் சொல்லி சொல்லி அந்த மலை பூராமே அந்த சரண கோஷம் ஒழிச்சிட்டே இருக்குது, எதிரொலிச்சிட்டே இருக்குது. அப்போ அங்கே எவ்வளோ பெரிய சக்தி பிரவாகம் உருவாகுதுன்னு நீங்கள் பாருங்கள். அப்போ பகவன் நாமாவுக்கு இருக்கிற அந்த மதிப்பு நீங்கள் அந்த சபரிமலையை தவிர வேறு எந்த இடத்துலையும் உணர முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் அங்கே சபரிமலையில் பார்த்தீங்கன்னா சுற்றி வரும் மலை, நடுவில் தாமரை மாதிரி அந்த சபரிமலை சாஸ்தாவினுடைய அந்த தேவஸ்தானம் சன்னிதானம். சாமி சரணம் சாமி சரணம் லட்சக்கணக்கான பேர் சொல்றது அத்தனை மலைகள்லையும் அடிச்சு அடிச்சு எதிரொலிச்சு அது சொல்லிகிட்டே இருக்கு, சாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. அப்போ அங்கே எவ்வளவு கூட்டம் வருது, அங்கே எவ்வளவு நன்மைகள் நடக்குது. சாஸ்தாவினுடைய அருளை பற்றி உங்களுக்கு எதுவும் நான் சொல்ல தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த பிரபஞ்சத்தில் இவ்வளவு வசதிகளை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த, இவ்வளவு நன்றாக என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற அந்த ஆதி பரம்பொருளுக்கு, அந்த ஆதி சிவனை நான் வணங்குகிறேன், அந்த ஆதி பெருமாளை நான் வணங்குகிறேன். ஓம் நமோ நாராயணாய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எனக்கு இத்தனை சௌகரியங்களை பிரபஞ்சத்தில் ஏற்படுத்தி கொடுத்து என்னை ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வச்சிருக்கிற உனக்கு நன்றி. இந்த ஒரு நன்றி உணர்வு பகவான் நாமாவை சொல்லி அவனுக்கு நன்றி செலுத்துவது மூலம் மட்டுமே நீங்கள் இறைவனை எளிமையாக அடைய முடியும். இதை விட ஈஸியான வழி எதுவுமே இல்லைங்க. நீங்கள் மந்திரங்கள் வேண்டாம், பாடல்கள் வேண்டாம், தேவாரம் வேண்டாம், திருவாசகம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாங்க. லட்சக்கணக்கான பாட்டு பார்த்து அவ்வளோ பெரிய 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 புக்கெல்லாம் பார்த்து மலைச்சு போக வேண்டாங்க. சிம்பிளான வழி, ஓம் நமோ நாராயண, ஓம் நம சிவாய சொல்லிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு முறை சொல்லுங்க, அதிகமாக வேண்டாம். அந்த அற்புதமான அந்த மாபெரும் அந்த பேராற்றலுக்கு உங்களுடைய நன்றியை செலுத்துங்க. இவ்வளோ விஷயங்கள் எனக்கு உலகத்தில் கொடுத்துருக்கியே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட நயந்து போய் அவங்ககிட்ட நன்றி செலுத்துங்க. அது நீங்கள் அவனை அடைவதற்கான மிக எளிமையான வழி என்று கூறி இந்த காணொலியை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.